குளித்து முடித்த பின் ஏன் முதலில் முதுகை துடைக்க வேண்டும்? இதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் காரணங்கள் உள்ளன. நாம் குளிப்பதற்காக தலையில் நீர் ஊற்றும் போது நம்மிடம் இருக்கும் மூதேவி மற்றும் ஸ்ரீதேவி இருவரும் வெளியேறி விடுவார்களாம். பிறகு குளித்து முடித்து எந்த இடத்தில் நாம் முதலில் ஈரம் துடைத்து சுத்தம் செய்கின்றோமோ அந்த இடத்தில் மூத்த தேவியான மூதேவி முதலில் இடம் பிடித்து விடுவாராம். தங்கையான ஸ்ரீதேவி இரண்டாவதாக நாம் துடைக்கும் இடத்தில் வாசம் செய்வாராம். அதனால்தான் நம் முன்னோர்கள் இவற்றை பின்பற்ற சொன்னார்கள். இதற்கு அறிவியல் ரீதியான காரணத்தையும் பார்க்கலாம். அந்த காலத்தில் நாம் முன்னோர்கள் அனைவருமே குளத்திலோ அல்லது நதியிலோ தான் நீராடினார்கள். அப்பொழுது அதிக நேரம் அவர்கள் தண்ணீரில் குளித்தார்கள். முதுகு பகுதியில் அதிக நேரம் ஈரம் இருந்தால் நோய்கள் தாக்கும் அபாயம் இருப்பதால் குளித்து முடித்தவுடன் அவர்கள் முதலில் முதுகை துடைக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார்கள். இந்த தகவல் ஓலைச்சுவடி என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.